அளவறிந்து மலமற்று, அதாவது தர்மத்தை அறிந்து குற்றங்களையெல்லாம் நீக்கி உயிர் ஆலயத்தில் தன்னை அறிந்து கொள்பவனே உயர்ந்தவன் ஆகின்றான். அதாவது இறைவன் ஆன்மாக்களாகிய ஆலயத்தினுள் எள்ளுனுள் எண்ணெய் போல இரண்டற வியாபித்து நிற்கின்றார். இதனை உணர்ந்து கொள்பவரே உயர்ந்தவர் ஆகின்றார். அதாவது மெய்ஞானிகள் ஆவர். ஊக்கம் திருஅருட்பா. பன்முகத்தில் பல்விடய வாதனையால் மனனே நீ வருந்தி அந்தோ புன்முகத்தில் சுவை விரும்பும் எறும்பென வாளாய் நாளை போக்குகின்றாய். சண்முகத்து எம்பெருமானை ஐங்கரனை நடராஜ தம்பிரானை உன்முகத்தில் கருதி அனுபவமயமாயிருக்கில்லை நின் உணர்ச்சி என்னே.